வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இன்று ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று இலங்கையை பொறுத்தவரை மேற்கு பகுதி பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, கோட்டை, ஹம்பந்தோட்டை இந்த இடங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, அம்பாறை, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று. மேலும் வடக்கு மாகாணங்கள் பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் இந்த இடங்களை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று அதிகமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை ஆகஸ்ட் 24ஆம் தேதி இலங்கையில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு மட்டுமே நாளையும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி சற்று கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை ஆகஸ்ட் 24ஆம் தேதி. மேலும் ஆகஸ்ட் 25, 26, 27 தேதிகளில் பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியும் மழை தொடங்க இருக்கிறது. யாழ்ப்பாணத்துக்கு ஆகஸ்ட் 29ஆம் தேதியிலிருந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 29, 30, ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1 என்று அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு பிறகு ஆங்காங்கே அங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக பெரும்பாலும் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 23, 24 தேதி மட்டும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 25ஆம் தேதியிலிருந்து முழுமையாக திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு மாகாணங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக வரக்கூடிய நாட்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கையில் மேற்கு பகுதி மன்னார் வளைகுடா, மேலும் இலங்கை வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில், மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.